அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். காவடியை தூக்கி ஆடிடுவோம், கந்தா உன் சன்னதியை நாடிடுவோம். காவடியை தூக்கி ஆடிடுவோம், கந்தா உன் சன்னதியை நாடிடுவோம். சேவடியின் முன்னே கூடிடுவோம், செந்தமிழ் சந்தங்கள் பாடிடுவோம். சேவடியின் முன்னே கூடிடுவோம், செந்தமிழ் சந்தங்கள் பாடிடுவோம். செந்தமிழ் சந்தங்கள் பாடிடுவோம். காவடியை தூக்கி ஆடிடுவோம், கந்தா உன் சன்னதியை நாடிடுவோம். தேவர் குறை தீர்த்தவடி வேலா, அள்ளி தெய்வானை அன்பு மணவாளா. தேவர் குறை தீர்த்தவடி வேலா, அள்ளி தெய்வானை அன்பு மணவாளா. பாவங்களை போக்கும் குணசீலா, பாவங்களை போக்கும் குணசீலா. பன்னிரு கையால் படி அளக்கும் தகையாலா, பன்னிரு கையால் படி அளக்கும் தகையாலா. காவடியை தூக்கி ஆடிடுவோம், கந்தா உன் சன்னதியை நாடிடுவோம். கோவணம் தரித்து தண்டாயுதம் தாங்கிய கோமான் நீ புரிவாய் பல அற்புதம். கோவணம் தரித்து தண்டாயுதம் தாங்கிய கோமான் நீ புரிவாய் பல அற்புதம். பூவனமே உந்தன் பொற்பதம், பூவனமே உந்தன் பொற்பதம், எமக்கு புகலிடம் வழங்கிடுமே நிதம். எமக்கு புகலிடத்தை வழங்குமே நிதம், புகலிடத்தை வழங்குமே நிதம். காவடியை தூக்கி ஆடிடுவோம், கந்தா உன் சன்னதியை நாடிடுவோம். ஆவல் மனதில் கொண்டு உனக்கு அக்கறையாய் செய்வோம் தொண்டு. ஆவல் மனதில் கொண்டு உனக்கு அக்கறையாய் செய்வோம் தொண்டு. சேவற்கொடி அழகன் உனை கண்டு, சேவற்கொடி அழகன் உனை கண்டு, உன்னை சேவித்து தருவோம் மலர் செண்டு. உன்னை சேவித்து தருவோம் மலர் செண்டு. காவடியை தூக்கி ஆடிடுவோம், கந்தா உன் சன்னதியை நாடிடுவோம். சேவடியின் முன்னே கூடிடுவோம், செந்தமிழ் சந்தங்கள் பாடிடுவோம். செந்தமிழ் சந்தங்கள் பாடிடுவோம். நன்றி, வணக்கம்.